ஏன்னா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் சொல்லுவாங்க கூட்டணி கட்சியா இருக்காது பூரா, ஏன்னா அவங்க தெரியும் சொன்னா தான் ஓட்டு போட முடியும்னு. ஜெயிச்சதுக்கு அப்புறமும் ஒருத்தர் இவ்வளவு வலுவா சொல்றது இல்ல. எனக்கு அந்த இடத்துல EVK Elangovan ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, எந்த சிறு சலசலப்பு வந்த உடனே சும்மா எல்லாரும், இதுக்கு காரணம் தலைவர் தான், அவருடைய ஆட்சி தான், அதனுடைய சிறப்பு திட்டங்கள் தான் சொல்லி அடக்கணும் இல்ல. அப்படி ஒரு விஷயம் நம் கட்சிக்குள்ளும் நடக்க வேண்டியது இருக்கிறது. இன்னைக்கு தலைவர் அவர்கள் கலைஞர் தலைவராக இருந்த பொழுது தொடர்ச்சியாக உடன்பிறப்புகளுக்கு கடிதம் எழுதி கொண்டே இருந்தார். என்ன செய்யணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். தலைவர் என்ன நினைக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனா அதன் பிறகு வந்த நம்முடைய முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மிக தெளிவாக அதை குறிப்பிடுகிறார். நான் தலைவர் கலைஞர் இல்லை, அவரை போல எழுத்தாற்றலோ பேச்சாற்றலோ எனக்கு கிடையாது, எனக்கு தெரிந்ததெல்லாம் உழைப்பு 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 மட்டும்தான் சொல்றாரு. அதற்கேற்றபடி கலைஞரை அவர் எந்த இடத்துல மிஞ்சுறாரு அப்படின்னா அந்த உழைப்புலதான் மிஞ்சுறாரு. நாம் கலைஞரை அந்த வயதில் இப்படி சுத்தி பார்த்ததில்லை. தொடர்ச்சியாக இத்தனை நிகழ்ச்சி, இத்தனை கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி அப்படின்னு உழைப்பு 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 மாற்று கருத்தே இல்லை. ஆனா பொதுவாக கட்சியில் தலைவர் ஸ்டாலின் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏன் கடுமையா நடந்துக்க மாட்டேங்கிறார், ஏன் கடுமையா சவுக்கு எடுக்க மாட்டேங்கிறார், ஏன் இன்னும் அந்த நாகரிக அரசியல் நடத்தி கொண்டே இருக்கிறாருங்கிற ஒரு எண்ண ஓட்டம் மொத்த கட்சியில் இருக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். இன்னும் கடுமையா இருக்கலாம்ல அப்படின்னு நினைக்கும் போது அப்ப அவர் நேரடியாக என்ன நினைக்கிறார் என்பதை தெரிந்தால்தான் கட்சியில கடைசியில இருக்கிற வேளச்சேரியில இருக்கிற ஆனந்தனுக்கு கீழே இருக்கிற எல்லோருக்கும் செயல்படுவதற்கான ஊக்கம் வந்து சேரும். அப்ப நான் நினைப்பது, இன்னும் 2 ஆண்டு காலம் இருக்கிறது. இன்னும் 2 ஆண்டு காலத்தில் தலைவர் அவர்கள் 200 தொகுதியை வெல்லுவதுதான் நம் இலக்குன்னு சொல்றாரு. அடுத்தடுத்த நோக்கி நகல்றோம். இது வந்து இவர்கள் எல்லாருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு இயல்பு. 15 சீட்டு நின்று 15 சீட்டுக்கு முதல்ல ஜெயிச்ச பொழுது 14 பேர் தோத்து போனாங்க. மிச்சம் ஜெயிச்ச ஒரே ஒருத்தர் கலைஞர் தான் மறு தேர்தல்னு சொன்னார் இல்லையா? அந்த தேர்தல் ஜெயிச்ச உடனே கலைஞர் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? உடனடியா செஞ்சது அடுத்த 5 வருஷம் கழிச்சு தேர்தலை. நம்ம அடுத்த தேர்தலை சந்திக்கணும்னா குறைஞ்சபட்சம் 10 லட்ச ரூபா வேணும்னு அண்ணாட்ட போய் சொன்னா, அண்ணா சொன்னாரா 10 லட்ச ரூபாய்க்கு எங்கேயா போறது விட்டாரா? அதெல்லாம் நான் திரட்டுறேன், ஆனா 10 லட்ச ரூபாய் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாது அப்படின்னு ஒரு தேர்தலில் வென்ற அன்றே அடுத்த தேர்தலை நோக்கி சந்திப்பது. இந்த தேர்தல் ஜெயிச்சாச்சு, இது முடிஞ்சுச்சு, அடுத்த தேர்தல் என்ன அப்படின்னா, அப்படி 40க்கு 40 ஜெயிச்ச உடனே நம்முடைய தலைவர் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம 200 ஜெயிக்கணும் அப்படின்னு. 40க்கு 40 கணக்கெடுத்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல 221 ஜெயிச்சிருக்கோம். 240ல 221 தொகுதி ஜெயிச்சிருக்கோம் சட்டமன்ற தொகுதி, சரியா? ஆனா நேரடியா சட்டமன்ற தொகுதியில 200 ஜெயிக்கணும் டார்கெட் வைக்கிறார்ல, வைக்கும் போது இந்த கட்சியில் இருப்பவர்கள் இந்த தலைவர் என்ன நினைக்கிறான்னு நினைச்சா, நான் நினைக்கிறேன் இன்னைக்கு நம்முடைய தலைவர் நாகரிக அரசியலே நடத்தி கொண்டிருக்கட்டும், நல்லதுதான். யாரோ ஒருத்தர் நடத்தணும் இல்ல, யாரோ ஒருத்தர் மேல தூக்கணும் இல்ல, இன்னும் இறங்கி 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 போனா எவ்வளவு இறங்குறது, வேண்டாம், நம்ம உயரத்துல இருக்கணும். ஆனா தலைவர் என்ன நினைக்கிறார் என்பதை நான் எப்படி நேரடியாக தெரிந்து கொள்வது?
நான் ஒரு கட்சியின் கடைசி தொண்டனாக இருக்கிறேன், நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, இன்னைக்கு தலைவர் thalapathy Stalin அவர்கள் அறிவிக்க வேண்டியது தன்னுடைய மனசாட்சியாக udhayanithi Stalin அவர்களை அறிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிற இந்த கட்சி நான் நினைக்கிறேன். ஏன்னா தலைவர் அவர்கள், கலைஞர் அவர்கள் இந்த குழப்பம் வந்த பொழுது நேரடியாக இவர் என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். திரு மாறன் அவர்களை என்னுடைய மனசாட்சின்னு அறிவிச்சார். காரணம், கட்சிக்கு தெரியணும், அடுத்து அவர் சொல்வதை முழுமையாக கேட்பது என்பது. அப்ப இங்க முழுமையாக கேட்பதற்கு ஒரு ஆள் வேணும். தலைவர் அவர்கள் இந்திய அளவில் அரசியல் நடத்தட்டும், நாகரிக அரசியல் நடத்தட்டும், ஆட்சியிலான திட்டங்களை பார்க்கட்டும். ஆனா இந்த கட்சிக்கு தேவை அவருடைய மனசாட்சியாக செயல்படுகின்ற ஒருத்தர். udhayanithi Stalin அவர்கள் மிக விரைவில் துணை முதலமைச்சர் ஆயிடுவார் எல்லா பத்திரிகையும் எழுதுறாங்க. துணை முதலமைச்சர் ஆவது என்பது ஆட்சியில் இருக்கிற ஒரு கட்சி கவலைப்பட வேண்டியது. ஆனா ஒரு கட்சியாக இத்தனை ஆண்டு காலம் கட்டுக்கோப்பாக இருந்த ஒரு கட்சி தொடர்ச்சியாக இருப்பதற்கு, இந்த நேரடியாக உடன்பிறப்புகளோடு தொடர்பு கொள்வதற்கு, இந்த கட்சியின் தலைமை என்ன நினைக்கிறது என்பதை ஒரு கடைமட்ட தொண்டன் புரிந்து கொள்வதற்கு தலைவரின் மனசாட்சியாக உதயநிதி அவர்கள் அறிவிக்கப்பட்டால் வருகின்ற தேர்தலில் 234க்கு 200 என்பது எளிய இலக்கு. அந்த இலக்குக்கான தொடக்கமாக இந்த கலைஞர் நூற்றாண்டு விழா கூட்டம் அமையட்டும் என்று வேண்டி விரும்பி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.